பா, நான் காலேஜ் போறேன். ஃபீஸ் கட்டுறதுக்கு நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. எப்படியாவது இன்னைக்குள்ள ஃபீஸ் ரெடி பண்ணி வச்சு, சரியா?
ஆ நான் எப்படியாவது கட்டுறேன் போடா.
நான் போயிட்டு வரேன்னா.
ஆ, உங்க அப்பன் தானே பீஸ் கட்டி கீச்சிடுவான்.
ஏய், உங்க அப்பன் கீசிட்டேன் நான் சொல்றேன், இன்னும் போயிடும். நான் எங்கன்னா ஆட்டையே போடுறது அந்த பீஸை கட்டு வீட்டுக்கு வரேன்டி.
மத்தியானம் உலைக்கிறதுக்கே அரிசி இல்லை, அத்தை போய் வாங்கிட்டு வா, அப்புறமா பீஸ் கட்ட போவேன்.
ஏய், இந்த குமரேசனோட திறமையை பாரு, உனக்கு அரிசியும் தரேன், அவனுக்கு பீஸும் கட்டுறேன்.
அதையும் பார்க்கத்தானே போறேன், என்னதான் எடுத்துக்கின்னு வரேன்னு.
இந்த டிராக்டர் வர இங்கேயே நிற்குது, பத்து நாளாகுது. சரி, காயலாங்காடிக்கு போயிட்டு அவங்க கையில சொல்லி எடுத்தாந்து விற்று வேண்டியதுதான். அப்போதான் நம்ம பீஸ் கட்ட முடியும். எப்படியாவது இதை விற்று என் முன்னாடிகளை கொடுக்கணும். அப்போதான் என்னோட திறமை பாரு, இனிமே குமரேசனோட திறமை பாரு.
மணி வேற பன்னெண்டு ஆயிடுச்சு, வயிறு வேற பசிக்குது. இதை கேட்டா சோறு போடுமா போடாதான்னு கூட தெரியல. கேட்டு பார்ப்போம். அக்கா, சோறு ஆக்கி வச்சுக்கிறியா? பன்னெண்டு மணி ஆயிடுச்சா?
சோறு ஒண்ணுதான் உனக்கு கேடுறா. மணி பன்னெண்டு ஆகக்கூடாது, கொட்டிக்கிறதுக்கு கரெக்டா வந்துடுற. வேலை வெட்டியே பார்க்க மாட்டியா? வெட்டியா உட்காந்துனே இருக்கிற. ஏன்னா வேலை போய் தேடனா உனக்கு
வேலைன்னு செய்ய போனாலே தூக்கம் வந்ததுக்கா.
வரும்டா தூக்கம் உனக்கு வரும். வெட்டியா இருக்கல அப்படிதான் தூக்கம் வரும். உன்னை இரு பக்கத்துல எங்கன்னா இருக்கிற கம்பெனில எத்தனை போய் சேர்த்து விடுறேன். நல்லா பெண்டு கீப்பாங்க பன்னெண்டு மணி நேரம். அப்பதான் நீ அடங்க போற பாரு.
ஆ? என்னது பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யணுமா? ஏக்கா, பன்னெண்டு மணி நேரம்லாம் வேலை செய்ய முடியாது. தூங்க சொன்னா தூங்குறேன்.
என்னது பன்னெண்டு மணி நேரம் தூங்குவியா? ஏன் உங்க அப்பா காட்டுக்கட்டா சம்பாரிச்சு போட்டு வச்சிருக்காங்க அதனாலயா? தேவையில்லாத பண்ணாத. நீ போய் சம்பாரிச்சு உழைச்சாதான் உனக்கு கல்யாணம் பண்ணி நல்லது பண்ண முடியும், புரியுதா? சும்மா வெட்டியா உட்காந்துருந்தாலும் சோறு போட முடியாது. என் புருஷன் சம்பாரிச்சு வர்றதே கொஞ்சம் தான், அதை வச்சு என் பிள்ளைங்களுக்கும் எனக்கும் சாப்பிட்றது கரெக்டா இருக்கும். உனக்கு எல்லாம் சம்பாரிச்சு போடணும்னு அவசியமே கிடையாது. வேலைக்கு போ, சும்மாவே உட்காந்துக்கிற, அது எப்படி தூக்கம் வரும் உனக்கு?
உனக்கு ரெண்டு புள்ளை இருக்குதுல்ல, அதுல மூணாவது புள்ளையா என்ன வேலை? நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
உன்னை யாரா போக சொன்னது? ரெண்டு புள்ளியில உன்னை மூணாவது புள்ளைய தான் வளர்க்குற, யாரும் இல்லைன்னு சொன்னது? வேலை வெட்டிக்கு போனாதானே உனக்கு பொண்ணுகிட்ட கொடுப்பாங்க, கல்யாணம் பண்ண முடியும். அவனுங்களும் வளர்ந்தா பெருசா ஆனா வேலைக்கு போக போறானுங்க. உன்னை கூடயேவா வச்சுக்க போறான் அவனுங்களையா? தேவையில்லாம பண்ணிருக்க. டேய் நல்லபடியா சொல்ற, வேலை வெட்டிக்கு போ. நான் ஒரு நல்ல கம்பெனியா பார்த்து விடுறேன், சரியா? கிளம்பு, நீ கிளம்பி இரு, நான் வேலைக்கு கூட்டின்னு போறேன்.
நான்லாம் வரல, நீயே போயிட்டு எதனா ஒரு கம்பெனில வேலை கேட்டுன்னு வா, அப்புறமா நான் போய் செய்யறேன் வேலையை.
சரி நான் போய் பார்த்து கேட்டுன்னு வரேன். நீ இங்கேயே உட்காந்து துண்டு துண்டு தூங்கு.
ஐயா, இது வீட்டுல இருக்கிறதுக்கு எங்கன்னா போய் பிச்சை எடுக்கலாம்.
ஆஹ் என்னது பிச்சை எடுக்கலாமா? போய் எடு. உன்னை யாருன்னா வேணாம்னு சொன்னாங்களா என்ன? போய் எடுறா. பிச்சை எடுக்கிறது கூட ஒரு திறமை வேணும்டா, அது கூட உனக்கு இல்ல. வந்துட்டான் பிச்சை எடுக்க போறானா.
நாலு வாரத்துக்கு லேட் ஆகும் போலுக்குதே, பசி எடுக்குதே. இருக்கிற கா காசுக்காவது போயிட்டு அரிசி வாங்கி வந்து கஞ்சி காசாவது குடிக்கலாம்.
மோ எங்க போறா?
உங்க அப்பா காலைல போனோம் இன்னும் காணோம். எனக்கு பசி எடுக்குது. அந்த கையில இருக்கிற காசு எடுத்துன்னு போயிட்டு ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி வந்து கஞ்சி காசுலான்ட்டு போறேன்பா கடைக்கு.
அப்பா இன்னும் வீட்டுக்கு வரலையா? அப்ப எனக்கு பீஸு?
போடா, உண்மைமா உங்க அப்பன்னு நம்பிக்கிறேன். போய் வீட்டுல போய் உக்காந்துரு, நான் போய் அரிசி வாங்கின்னு வந்து கஞ்சி காசுறேன்.
பா இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ வெயில் அடிக்குதே, நம்ம இருக்கிற கலர்லாம் போயிடும் போல. ஐயோ கரேல்னு ஆயிடுவோம் போல. தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு இந்த கம்பெனிங்களுக்கு எங்க தான் அலையிறதுனே தெரியல.
ஊட்ட வேற கெத்தா சொல்லிட்டு வந்துட்டான். இன்னைக்குன்னு சொல்ல ஒருத்தர் கூட ஆப்பு இல்லையா?
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் இங்க பெரிய கம்பெனி இருக்கு சொன்னாங்களா, அது எங்க சார் இருக்கு?
ஆ நம்மளை பார்த்து சாருனாலா? சரி ஒரு புட்டா போடுவோம். சரி என்னம்மா வேணா?
இல்ல சார், என் தம்பி வேலை வெட்டி இல்லாம வீட்டுல சும்மா இருக்கிறான், அதனால ஒரு கம்பெனில சேர்த்து விடலான்னு சொல்லிட்டு தான். எதனா நல்ல கம்பெனியா தான் சொல்லுங்களேன்.
கும்பல போல தெய்வம் குறுக்கும் அது மாதிரி வந்துச்சு. இதை வச்சு நம்ம ஆட்டே போட்டு வேண்டியதுதான். நம்ம பையனுக்கு பீஸ் கட்டுற வேண்டியதுடா குமரேசோ.
என்ன நான் பேச பேச திரும்பின்னு பேசின்னு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, யோசித்தேன். உன் தம்பி வண்டி ஓட்டுவானா?
ஆ வண்டிலாம் ஓட்டுவான்ப்பா, லைசன்ஸ்லாம் வச்சுக்கிறான், ஃபோர் வீலர் இது.
அப்போ ஒரு யோசனை சொல்றேன், சரியா?
சரிங்கய்யா, சொல்லுங்கய்யா, என் தம்பிக்காக கண்டிப்பா செய்வேன்.
ஒரு லட்ச ரூபாய் டிராக்டரி பத்தாயிரத்துக்கு வந்து வாங்கி கொடு, உன் தம்பி பேசிடுவான்.
அப்படியாப்பா, எங்கன்னு சொல்லுங்கப்பா, உடனே வாங்கி தந்துடுறேன்ப்பா என் தம்பிக்காக. வாங்கப்பா போலாம்.
இருமா, அவசரப்படாத, வாமா போலாம்.
வாங்க வாங்கப்பா. பா இன்னும் எவ்வளோ தூரம்ப்பா நடக்குது?
இதோ வந்துச்சுமா டிராக்டரியா.
இந்த வண்டியாப்பா?
ஆ இந்த வண்டி தாம்மா.
வா போய் பார்க்கலாம்.
மோ பத்து வருஷமா வச்சுக்கிறேன் அந்த வண்டியை. இப்போ கஷ்ட காலம், அதனால தான் விற்கிறேன்.
பரவாயில்லையே, பத்தாயிரம் ரூபாய்க்கு தரீங்களே, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இதை வாங்கி கொடு, உன் தம்பி ஓஹோன்னு பேசிடுவான்.
பரவாயில்லப்பா, இந்தாங்கப்பா பத்தாயிரம் ரூபாய்.
போயிட்டு உன் தம்பியை கூப்பிட்டுன்னு வந்துரு, கூப்பிட்டுன்னு வந்து வண்டி ஏற்றும் போங்க.
சரிங்கப்பா, அதை இப்பயே ஃபோன் பண்ணி தம்பி வர வச்சிடுறேன். ஹலோ தம்பி, எங்கடா இருக்கிற?
சொல்லுக்கா. இதோ இங்கதாங்க, நம்ம ஏரியா பக்கத்துல தான்.
சரிடா, நான் உனக்கு ஒரு டிராக்டர் வாங்கி வச்சுக்கேன், உடனே வா, வண்டி எடுத்துன்னு போயிடலாம்.
சரிக்கா சரிக்கா, இதோ வந்துடுறேன்.
ஆ சரி வா, வச்சிடறேன்.
சரிம்மா, தம்பி வந்தால் வண்டி ஏற்றும் போங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரிப்பா. வண்டி கண்டிஷன்லாம் நல்லா தான் இருக்கும் போல, புதுசு மாதிரி தான் இருக்கு.
ஏக்கா அண்ணாக்கா ஃபோன் பண்ணி வர சொன்னா
இந்த வண்டி உனக்காக தான் நான் வாங்கியிருக்கிறேன்.
எனக்கு வாங்கிக்கிறா.
ஆமாம்,
வண்டி பார்க்கறதுக்கு நல்லா தாங்க இதா.
இல்லைக்குதா, இதை வச்சு தான் நீ பொழைக்கணுமே.
ஆ
உனக்கு ஒரு நல்ல வேலையை தேடி கொடுத்துட்டேன், இனிமே நீ தான் பொழைச்சிக்கணும்.
சரிக்கா சரிக்கா, இனிமேட்டு தூங்காத வண்டி ஓட்டுறேன்.
ஆ சரி. ம் தூங்காத வண்டி ஓட்டு.
நம்ம நின்று யாரோ புதுசா நிக்கிறாங்க. ஏய் யாரா அவன்? என் வண்டி மேல வச்சது கலர் முதல்ல.
என்னது உங்க வண்டியா?
ஆமா,
இப்பதான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நாங்க வாங்கியிருக்கோம், எங்க வண்டி.
நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கியாந்தீங்களா? இங்க பாருங்க, வேலை செய்ய வண்டி வந்துக்குது, ஆள்லாம் வேலை செய்யறாங்க பாருங்க.
என்னது வேலை பார்க்கறதுக்காக வண்டி நிறுத்தி வச்சுக்கிறாங்களா?
ஏக்கா உன்னாக்கா வண்டி வாங்கிக்கிறேன்னா இவர் வந்து கேக்குறாரு.
ஆமாடா, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணும்டா இப்பதான் ஒருத்தங்கள்ட்ட.
யாருக்கிட்டக்கா ஏமாந்தா?
இப்போ ஒரு பெரியவர் வந்து அவர் தான்டா வித்துட்டு போனாரு காசு கொடுத்து.
பெரியவரா?
யார்கிட்ட ஏமாந்தா அவன்கிட்ட போய் வாங்கிக்கோமா. நீ கிளம்பா போல எட்டப்பாங்கம்மா.
ஆ, என்னடா அந்த கிழவி இப்படிதான்டா போச்சு. வாடா போய் கேட்கலாம் இப்படிதான் போச்சு.
இப்படியா போச்சா? வா போய் பாப்போம்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. ஏய் பாத்தியா?
யோ, எப்படியா இவ்வளவு காசு சம்பாதிச்சா?
இந்தாடி குமரேசன் திறமை தாண்டி.
யோ, பையனுக்கு பீஸ் கட்ட வேண்டியதுதான். நான் நீ போய் வீட்டுல கஞ்சி காய்ச்சி வச்சுக்கிறேன், போய் குடி. ஏ மகனே, எங்க வாப்பா, அதான் காலேஜ் ஃபீஸ் கட்டணும். நீ
ஐ காசு மோ, ஏதுமா இவ்வளோ காசு?
உங்க அப்பா திறமை உனக்கு தெரியாதா? எங்கேயோ போய் ஆட்டோ போட்டான்ட்டாரு.
அப்பா ஒரு கிரேட்மா.